ஆண்டாள் மார்கழி என்றவுடன் நம் நினைவுக்கு வருபவள் ஆண்டாள் நாச்சியார். அவர்கள் அருளிய திருப்பாவை. கண்ணனையே மணந்து கொள்ள விரும்பிய ஆண்டாள், கோபிகைகள் ஆயர்பாடியில் வாழ்ந்த கோபிகைகள் எப்படி கண்ணனை மணக்க விரும்பி மார்கழி நோன்பு நோற்றார்களோ அதே வழியில் ஆண்டாளும் மார்கழி மாதம் 30 நாட்கள் பாவை நோன்பு, மார்கழி நோன்பு நோற்றாள். 30 நாட்கள் நோன்பு நோற்றதை திருப்பாவை என்ற 30 பாசுரங்களாக, 30 நாட்களுக்கு 30 பாசுரங்கள் என்று நமக்கு பாடி கொடுத்தாள். தினம் ஒரு திருப்பாவை என 30 நாட்களுக்கு 30 பாசுரங்களாக வழங்குகிறார்கள். அதில் நாம் இன்று திருப்பாவையின் முதல் பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இப்போ இந்த திருப்பாவையை ஆண்டாள் எப்படி அருளுகிறாள் என்றால், இதை அனுகாரம் என்பார்கள். ஒருவர் இன்னொருவராக மாறுவது. ஆண்டாள் தன்னையே கோபிகையாக கருதினாள், தன் ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக கருதினாள், தன் தோழிகளையெல்லாம் கோபிமார்களாக கருதினாள், அங்கே உள்ள திருமுக்குளம் என்னும் குளத்தையே யமுனா நதியாக கருதினாள், அங்கே உள்ள வடபத்திரசாயி கோவிலையே நந்தகோபன் இல்லமாக கருதினாள், அங்கே எழுந்தருளியிருக்கும் வடபெரும் கோயிலுடையான் வடபத்திரசாயி பெருமாளையே கண்ணனாக கருதினாள். மார்கழி நோன்பு நோற்றாள். இப்போ இந்த 30 பாசுரங்களை 6 காட்சிகளா ஆண்டாள் அமைத்திருக்கிறாள். அதுல முதல் காட்சி, முதல் 5 பாசுரங்கள். நாளை முதல் நோன்பு தொடங்க போறா. நோன்பு தொடங்குவதற்கு முந்தைய நாள் கார்த்திகை மாதம் கடைசி நாள். இப்போ தலைவியான ஆண்டாள் தன் தோழிகளை எல்லாம் அழைத்து நோன்பை பற்றிய ஒரு விளக்க கூட்டம். நாளையிலேருந்து மார்கழி மாசம் நோன்பு நோக்க போறோம், என்ன பண்ணணும், இந்த நோன்புனா என்ன, யார் யாரெல்லாம் பங்கேற்கலாம், செய்யத்தக்கன செய்யத்தகாதன, இது எல்லாவற்றையும் விளக்குகிறாள். அந்த விளக்க கூட்டம் தான் திருப்பாவையின் முதல் காட்சி, முதல் 5 பாசுரங்கள். அப்போ நாம இப்ப எங்க இருக்கோம்? ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி முன்னாடி உட்காந்துருக்கோம், அது வேற விஷயம். ஆனால் ஆண்டாள் எப்படி கோபிகையாக ஆயர்பாடிக்கு போயிட்டாளோ அதே போல நாமும் இப்போது கோபிகைகளாகவே மாறுகிறோம். யமுனா நதிக்கரை மேலே பார்த்தா அமுதை பொழியும் நிலவு அமுதை பொழிந்து கொண்டிருக்கிறது. நோன்பை நாளை முதல் எல்லா கோபிகைகளும் தொடங்க போகிறார்கள். இப்போ நோன்புன்னா என்ன? முதல் பாசுரத்திலே இந்த நோன்பு நோக்கும் காலம் என்ன, இந்த நோன்பை யார் யாரெல்லாம் நோக்கலாம், யாரை குறித்து இந்த நோன்பு நோக்கப்படுகிறது, முக்கியமான இந்த 3 விஷயங்களைத்தான் தலைவியான ஆண்டாள் தோழிகளுக்கு சொல்கிறாள். நாமும் அப்படியே அந்த யமுனை கரையில ஆயர்பாடியில் இருந்தபடி கேட்போமா?
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட பொதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து ஏலோர் எம்பாவாய். தலைவி ஆண்டாள் சந்தோஷமாக தொடங்குகிறாள். ஆகா, நாளை முதல் நோன்பு நோக்க போறோம். நாம ஏதோ நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்க்கல, உடனே நாளை முதல் கண்ணனை குறித்து நோன்பு நோக்கணும்னு முடிவெடுத்தோம். ஆனா தற்செயலாக அது மார்கழி திங்கள், கண்ணனுக்கு மிகவும் பிடித்தமான மாசானாம் மார்கசீர்ஷோஸ்மின்னு கண்ணன் கீதையில சொன்னா, அவனுக்கு பிடித்த மார்கழி மாதமாக, கேசவ மாதம்னு பெயர் பெற்ற மார்கழி மாதமாக தானே அமைந்து விட்டதேன்னு சந்தோஷம். மார்கழி திங்கள் மதி, மதினா சந்திரன், மதி நிறைந்த நன்னாளால், அந்த சந்திரன் வானில் நிறைந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நாளாக நாளை அமைஞ்சிருக்கு. இதுவும் நாம திதி நட்சத்திரம் பார்க்கல. நல்ல காரியம்னு ஆரம்பிச்சா நல்ல நாள், நல்ல நட்சத்திரம், நல்ல திதி, நல்ல மாதம், நல்ல காலம் தானே நம்மை தேடி வரும். இந்த நோன்புங்கிறது வெறுமன பெண்கள் மட்டும் போறது இல்லை, இவர்களுக்கு மெய்க்காப்பாளனா காவலுக்கு கண்ணனும் யமுனைக்கரைக்கு வரப்போறான். அப்போ பௌர்ணமி நிலவு பிரகாசித்தால் அந்த நில ஒளியில கண்ணன் முகத்தை நாம் பார்க்கலாம், நம் முகத்தை கண்ணன் பார்க்கலாம், முகத்தில் முகம் பார்க்கலாம். இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்து விட்டதே. இதுதான் நன்னாளால்டா. வாழ்க்கையில எது நல்ல நாள்னா பகவானை என்றைக்கு அனுபவிக்கிறோமோ. இன்னைக்கு நம்ம இந்த தொலைக்காட்சி வாயிலாக திருப்பாவை அனுபவிக்கிற பேரு பெற்றிருக்கிறோம்னா எவ்வளவு நல்ல நாள். அப்போ நன்னாளால் இதுதான் நல்ல நாள். அப்போ இந்த மார்கழி நோன்புக்கு நீராட வேண்டும். யமுனையில நீராடி நோன்பு நோக்கணும். யாரெல்லாம் வரலாம்னா நீராட போதுவீர். போதுவீர்னா வருவதற்கு விருப்பமுடையவர்களேன்னு அர்த்தம். போதுவீர்னா போங்கன்னு அர்த்தம் இல்ல. போதுவீர் வர விருப்பமுடையவர்களே, போதுமினோ வாருங்கள். விருப்பம் தான் தகுதி. இந்த குலத்துல பிறந்திருக்கணும், ஆணா இருக்கணும், பெண்ணா இருக்கணும், இவ்வளவு படிச்சிருக்கணும், ஏழை பணக்காரன் ஒன்னும் கிடையாது. விருப்பம் இருந்தால் வாருங்கள். இந்த விதை தான் ராமானுஜருடைய உள்ளத்திலே விருட்சமாக முளைத்தது. அப்ப விருப்பமுடையவர் எல்லாரும் பகவானை தரிசிக்க வரலாம். நேரிழையீர், நேர்னா அழகுன்னு அர்த்தம், இழைனா ஆபரணம். அழகான ஆபரணங்களோடு வாங்க. ஓ, அதுக்குதான் நீ கையில தோடாலாம் போட்டு வந்திருக்கியான்னு நீங்க கேட்கலாம். இங்கே ஆண்டாள் சொல்லும் ஆபரணம்ங்கிறது என்னன்னா, ஒரு பெண் ஆபரணம் அணிந்தால் எத்தகைய மகிழ்ச்சியை அடைவாளோ அந்த மகிழ்ச்சிங்கிறது இந்த நோன்பு நோக்க போறோம், கிருஷ்ணனை அனுபவிக்கிறோங்கும் போதே அவர்களுக்கு கிடைத்து விட்டதாம். அதனால அப்படி ஆபரணங்களோடு அந்த ஆபரணங்கள் அணிந்தால் எத்தகைய மகிழ்ச்சி கிடைக்குமோ அத்தோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அல்லது பூமிக்கே நீங்கள் தான் ஆபரணம். இப்படிப்பட்ட பக்தர்கள் இருக்கிறார்களே கோபிகைகளை போல, நீங்கள் தான் பூமிக்கே ஆபரணம்.
சீர்மல்கும் ஆய்ப்பாடி, சீர்னா குணங்கள், கண்ணனுடைய குணங்கள் பொங்கி வழியக்கூடிய ஆயர்பாடியைச் சேர்ந்த செல்வச் சிறுமீர்கள், கிருஷ்ணானுபவம் என்னும் செல்வம் மிகுந்தவர்களான சிறுமிகளே, நாம யாரை குறித்து நோன்பு நோக்க போறோம் தெரியுமா? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கையில கூரிய வேலை வச்சுண்டு கிருஷ்ணனுடைய தொட்டிலுக்கு பக்கத்துல ஈ எறும்பு வந்தா கூட அதை போய் குத்திடுவாராம். அப்படிப்பட்ட நந்தகோபர். அவர் சாதுவாதான் இருந்தார். கிமு கிருஷ்ணனுக்கு முன்னாடி, கிபி கிருஷ்ணனுக்கு அப்புறம் பார்த்தா ஈ எறும்பு கூட கிருஷ்ணனை ஏதாவது பண்ணிடுமோன்னு பொங்கும் பரிவால போய் குத்தராராம். அந்த கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், அந்த நந்தகோபன் மகன். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். ஏர்னா அழகு, ஆர்ந்தன குடிகொண்ட. கண்ணனையே பார்த்து பார்த்து அழகு யசோதையினுடைய கண்களிலே குடிகொண்டிருக்கு. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். நந்தகோபர்ட்ட இந்த கிருஷ்ணன் குமரனா அடங்கி இருப்பான். யசோதை கிட்ட இளம் சிங்கமாக இன்னும் நிறைய விஷமம் பண்ணுவான். அம்மா செல்லம் அந்த பையன். அதனால இளம் சிங்கம். கார்மேனி, அப்படியே கார்மேகம் போல் கருணை பொழிந்து நம்மை அணைத்து கொள்ளக்கூடிய கார்மேகம் போன்ற திருமேனி கொண்டவன். செங்கண், நம்மை குளிர்ந்து பார்க்கக்கூடிய கட்டாட்சிக்கக்கூடிய சிவந்த திருக்கண்களை கொண்டவன். கதிர் மதியம் போல் முகத்தான், சூரியனின் ஒளியும் சந்திரனின் குளிர்ச்சியும் இணைந்த முகம் படைத்தவன். நாராயணனே. அந்த கிருஷ்ணன்கிறவன் யாரு? சாட்சாத் நாராயணன். அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான். நமக்கு பறை, பறைனா என்னங்கிறது மார்கழி மாதம் 29ஆம் தேதி சொல்றேன். அதுவரை தினமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அப்போ பறை என்பது இந்த இடத்துல நாம் விரும்பக்கூடிய உயர்ந்த ஒரு பயன்னு வச்சுப்போம். அந்த பறையை நாராயணனே அவனாலதான் கொடுக்க முடியும், மற்றவர்களால் கொடுக்க முடியாது. அப்ப நாராயணனே நமக்கே, அவனும் எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டான், அவனே கத்தின்னு இருக்கிற நமக்கு தான் கொடுப்பான். அவன் கையால கொடுத்தாதான் அது முறை, நாம போய் எடுக்க முடியாது. அப்போ நாராயணனே நமக்கே பறை தருவான், நிச்சயமாக அவன் நமக்கு விரும்பும் பயனை தருவான். பாரோர் புகழ படிந்து, பாரோர் இந்த ஊராரெல்லாம் நம்மை புகழும்படியாக படிந்து, அதாவது நன்றாக மனம் ஊன்றி ஈடுபட்டு நீராடி இந்த நோன்பு நாம் நோக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்தின் வாயிலாக ஆண்டாள் தெரிவிக்கிறாள். இந்த ஏலோர் எம்பாவாய்ன்னு ஒண்ணு இருக்கே, இதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டான்னா இது அந்த பாடலுக்கு மகுடமாக அமைந்திருக்கிறது. இதுக்கான பொருளும் கொள்ளலாம். அது இடையில ஒரு நாள் நேரம் கிடைக்கும் போது சொல்றேன், தினமும் பாருங்கள். இதே பாட்டை இன்னொரு கோணத்துல ஒரு குருவின் பெருமையை சொல்வதாகவும் நாம ரசிக்கலாம். எப்படி? மார்கழி திங்கள், ஒரு சிஷ்யன் குருவிடம் போய் எப்படி அடிபணியணும்னா, மார்கழி, இந்த மார்த்தட்டும் அகங்காரம், நான் நான்கிறோமே, இந்த மார்கழி திங்கள் என்னைக்கு இந்த மார்த்தட்டும் அகங்காரம் கழிகிறதோ அதுதான் மதி நிறைந்த நன்னாள். மதி என்ற ஞானம் அன்றைக்குத்தான் நிறையும். அப்போ என்ன பண்ணணும்? நீராட பொதுவீர் போதுமினோ, ஒரு குருவின் திருவடிகளை போய் பற்ற வேண்டும். ஆச்சாரியனே கதின்னு சரணாகதி பண்ணணும். எப்படி போகணும்? நேரிழையீர், ஆபரணத்தோடு.
பக்தி, ஞானம், வைராக்கியம் உள்ளிட்ட நல்ல பண்புகளாகிய ஆத்மாவுக்கான ஆபரணங்களோடு குருவை போய் பற்ற வேண்டும். நாம எப்படி இருக்கணும்? சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். ஒரு சிறுமி எப்படி பெற்றோர் கையையே எதிர்பார்த்திருப்பாளோ அதுபோல் ஆச்சாரியன் கையை எதிர்பார்த்திருக்கும் சிஷ்யனாக நாம இருக்கணும். ஆச்சாரியன் எப்படிப்பட்டவர்? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஆமா, வேல் மாதிரி கையில சங்க சக்கர முதிரைகளை வைத்து அதை நம் தோள்களிலே பொறித்து நம் பாபங்களை எரிக்கக்கூடியவர். ஏறார்ந்த கண்ணி, பகவானை சேவித்ததால் அழகான கண் படைத்திருப்பவர். யசோதை இளம் சிங்கம், அவர் சிங்கம் போன்றவர். அவரை பார்த்தா நம்ம பாபங்கள்லாம் விலகி போயிடும். கார்மேனி, பகவானையே தியானித்து அவனை போல் கருத்த மேனி கொண்டவர். செங்கண், நம்மை குளிர கட்டாட்சிக்கும் சிவந்த கண்கள் கொண்டவர். கதிர்மதியம் போல் முகத்தான், அவர் வேத வேதாந்தங்களை சொல்லும் போது சூரியனை போல் ஒளி வீசுவார். திருப்பாவையும் திருவாய்மொழி சொல்லும் போது சந்திரனை போல குளிர்ந்திருப்பார். அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியன் நாராயணனே. அந்த ஆச்சாரியன்கிறவர் வேற யாரோ கிடையாது, பெருமாள் வேறல்லர், ஆச்சாரியன் வேறல்லர். நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த ஆச்சாரியனே நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். பாரோர் புகழ படிந்து. அதனால நம்ம ஆச்சாரியன் திருவடிகளை பணிந்து அவரை நாம் பற்ற வேண்டும். ஆச்சாரியன் நம்மை காப்பார்னு குருவின் பெருமையை சொல்வதாகவும் ரசிக்கலாம். ஆக மொத்தம் இந்த பாட்டின் வாயிலாக மார்கழி மாதத்திலே பௌர்ணமி திதி என்று இந்த நோன்பு தொடங்கப்படுகிறதுங்கிறத சொல்லிட்டா. இதற்கு யார் தகுதியானவர்கள்னா ஆசைதான் தகுதி, ஆசையுள்ள எல்லாரும் வரலாம்னு சொல்லிட்டா. நாராயணனுடைய அவதாரமான கண்ணபிரானை குறித்து நோன்புன்னு சொல்லிட்டா. இனி இதற்கு செய்யத்தக்கன செய்யத்தகாதன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் உண்டா? அடுத்த பாசுரத்திலே நாளை காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.